வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். நாங்கள் பண்ணது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய காலில் விழாத குறையாக மாலத்தீவு வந்து மன்னிப்பு கேட்டிருக்கு. என்னடா நேற்று தான் இந்தியாவை வந்து மிரட்டுச்சு மாலத்தீவு அப்படி இப்படின்லாம் சொன்னா இப்போ வந்து மாலத்தீவு வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்ற அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்முடைய வீடியோ பாருங்க நண்பர்களே, என்ன நடந்திருக்கு, ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். சத்தமே இல்லாமல் இந்தியா வந்து சாதிச்சு காமிச்சிருக்காங்க. இதனால மாலத்தீவு வந்து இப்போ வேற வழி இல்லாமல் நம்ம கிட்ட விழ ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ராணுவம் வந்து கையில் எடுத்திருக்காங்க முக்கியமான ஏவுகணையை. இதனால சீனா வந்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற தகவலையும், அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா எவ்வளவோ சொல்லியும் கேட்காம அவங்க வந்து போனாங்க, இப்போ கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அதிரடி ஆக்ஷன்ல இறங்கியிருக்கு மத்திய அரசு. இதை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் வந்துச்சு இல்லையா? இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா நாம வந்து மாலத்தீவுக்கு பாடம் புகட்டணும், அதனால மாலத்தீவுக்கு நாம சுற்றுலா போறதை வந்து புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய ஒவ்வொரு இந்தியர்களும் வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் மாலத்தீவுடைய முன்னாள் அதிபர் முகமது நஷீத் வந்து சில பரபரப்பான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவு சமீப காலமாக கடுமையாக பாதிச்சிருக்கு. அதுவும் சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த மோதல் வந்து மிகவும் மோசமான நிலையை வந்து அடைஞ்சிச்சு. அதனாலவே பாத்தீங்க அப்படின்னா மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்றதை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு இந்தியர்கள் வந்து கடுமையான ஹேஷ்டேக்கை உருவாக்கி அழைப்பும் விடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதை ஏற்று பலரும் தங்களுடைய மாலத்தீவு சுற்றுலா டிக்கெட்டுகளை கேன்சலும் செஞ்சாங்க. முழுக்க முழுக்க சுற்றுலாவையே நம்பி இருக்கும் மாலத்தீவுக்கு இது பெரும் அடியை தரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையில தான் மாலத்தீவுடைய முன்னாள் அதிபர் முகமது நஷீத் இந்தியர்கள் சுற்றுலாவை புறக்கணிச்சது தொடர்பாக சில முக்கியமான கருத்துக்களை சொல்லி ரொம்பவுமே மனமுருகி பேசியிருக்கிறாரு. அதாவது மாலத்தீவுக்கு வருவதை இந்தியர்கள் புறக்கணிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மாலத்தீவுடைய சுற்றுலாத்துறைக்கு மிகப்பெரிய அடி விழுந்துள்ளதாக மாலத்தீவுடைய முன்னாள் அதிபர் முகமது நஷீத் இந்த கவலையை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் தற்போது இந்தியாவில் இருக்கும் முன்னாள் அதிபர் நஷீத் மாலத்தீவு மக்களின் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, இது அதாவது இந்தியர்கள் வந்து சுற்றுலாவை புறக்கணிச்சது மாலத்தீவை மிகவும் பாதிச்சிருக்கு. நான் உண்மையிலேயே இங்கே இந்தியாவில் தான் இருக்கிறேன். இதை பத்தி நான் மிகவும் கவலைப்படுறேன். மாலத்தீவு மக்கள் வந்து வருந்துறாங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்புறேன். இந்திய மக்கள் வந்து மாலத்தீவுக்கு வரணும். விடுமுறை நாட்களை கொண்டாட நீங்க கண்டிப்பாக மாலத்தீவுக்கு வாங்க. நாங்க வந்து உங்களை கவனிச்சு கொள்றதுல எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி இந்தியர்கள் எப்படி மாலத்தீவுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி சிறப்பு சலுகை கொடுத்து அவர்கள் எப்படியெல்லாம் நாங்க வரவேற்றோமோ அதுக்கு குறையாமலும் அதை விட வந்து அதிகமாக தான் நாங்க வந்து உபசரிப்போம். அதனால கண்டிப்பாக இந்தியர்கள் வந்து மாலத்தீவுக்கு வரணும். நீங்க இல்லாம எங்களுடைய சுற்றுலாத்துறை முடங்கி போயிருச்சு. நாங்க இப்போ ரொம்பவுமே சிரமத்துல இருக்கிறோம். மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சு வந்து தேவையில்லாம இந்தியாவை பகைத்துக்கிட்டாரு. சீனா சீனா சீனான்னு போய் சீனா பின்னாடி போய் அவர் என்னத்தை கண்டாருன்னு தெரியல. சீனா பின்னாடி இப்போ அவர் தெரிஞ்சு அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. விரைவில் அவருடைய பதவிக்கு நாங்க ஆப்பு வைப்போம், அப்ப கண்டிப்பாக நீங்க புரிஞ்சுப்பீங்க. அதனால இந்தியர்கள் எல்லாம் எங்களுடைய நாட்டுக்கு சுற்றுலா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு.
மேல அவர் என்ன சொல்றாருன்னா, இது போன்ற விஷயங்களை கையாளுறதுல இந்தியா வந்து எப்போதுமே பொறுப்பாகவே இருந்திருக்காங்க. அழுத்தம் கொடுப்பதற்கு பதிலாக ஒரு ராஜதந்திர விவாதத்தை இந்தியா வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. மாலத்தீவு அதிபர் இந்திய ராணுவ வீரர்களை வெளியேற சொன்ன போது இந்தியா என்ன செய்தது தெரியுமா? இந்தியா வந்து மற்ற நாடுகளைப் போல மாலத்தீவுக்கு அழுத்தம் கொடுக்கல, மாறாக மாலத்தீவு அரசிடம் இது குறித்து விவாதிக்க முன் வந்தாங்க. அதே போல மேல அவர் என்ன சொல்றாருன்னா, மாலத்தீவுக்கும் China வுக்கும் இடையே சமீபத்தில் கையெழுத்தானது பாதுகாப்பு ஒப்பந்தம் இல்லை, அது உபகரணங்களை வாங்கும் சிறிய அக்ரிமெண்ட் தான். முய்சு வந்து சில உபகரணங்களை, முக்கியமாக ரப்பர் தோட்டாக்கள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை வாங்க விரும்பி இருக்கிறாரு. அதுக்கான ஒப்பந்தம் தான் அது. ஆனா மாலத்தீவுக்கு இன்னும் கூடுதலாக கண்ணீர் புகை மற்றும் அதிக ரப்பர் தோட்டாக்கள் தேவை அப்படின்னு அரசு நினைச்சதே மிகவும் துரதிருஷ்டவசமானது. துப்பாக்கிகளை வச்சு ஆட்சியை நடத்திவிட முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்திய மாலத்தீவு இடையிலான மோதல் குறித்து சமீபத்தில் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்னா, நாடுகளுக்கிடையே தவறான புரிதல்கள் எப்போது வேண்டுமானாலும் ஏற்படலாம், எந்த சிக்கலையும் ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் தீர்க்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். நாம வந்து நம்முடைய மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். சில நேரங்கள்ல மக்களுக்கு முழுமையான புரிதல் கூட இருக்காது. சில நேரங்கள்ல மற்றவர்கள் சொல்வதில் மக்கள் தவறாக வழிநடத்தப்படுறாங்க. அதனால நாம தான் புரிய வைக்க வேண்டும் அப்படின்னு மாலத்தீவுடைய அதிபரை வந்து சுட்டி காட்டி பேசியிருக்கிறாரு. மேலும் மாலத்தீவுடைய அதிபராக சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட முய்சு வந்தது முதலே இரண்டு நாட்டு உறவுகள் கடுமையாக பாதிச்சிருக்கு. ஏற்கனவே அவர் இந்திய ராணுவத்தை மாலத்தீவிலிருந்து கிளம்ப சொல்லியிருந்தாரு. அதே போல மாலத்தீவுகளில் ஹைட்ரோகிராபிக் ஆய்வுகளை மேற்கொள்ள இந்தியாவை அனுமதித்த ஒப்பந்தத்தை நீட்டிக்க போறதில்லை அப்படின்னும் மாலத்தீவுடைய அதிபர் அறிவிச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம மாலத்தீவுல யார் அதிபராக பொறுப்பேற்றாலும் முதல்ல இந்தியாவுக்கு தான் அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொள்வாங்க. ஆனா அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்காத முய்சு அதற்கு பதிலாக துருக்கி மற்றும் அதுக்கப்புறம் China வுக்கு போயிருக்கிறாரு. இது இன்னுமே இந்தியாவை வந்து முகம் சுளிக்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அதனால சரியான பாடத்தை இந்தியா வந்து புகட்டி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மாலத்தீவுக்கு இதெல்லாம் பத்தாது, இன்னும் வந்து மிகப்பெரிய அடியை கொடுக்கணும் அப்படின்னு இந்தியாவில் இருக்கும் பலரும் வந்து மாலத்தீவுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. ஆனா மாலத்தீவுடைய முன்னாள் அதிபரோ இல்ல இல்ல நாங்க பண்ணது தப்பு தான், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு இந்தியர்கள் எல்லாரும் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனா கெஞ்ச வேண்டிய ஆளும் சொல்ல வேண்டிய ஆளும் இறங்கி வர வேண்டிய ஆளும் இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டெப்பு கூட இந்தியாவுக்கு ஆதரவாக எடுக்கல. இப்படி இருக்கும்போது நாம வந்து மாலத்தீவுக்கு போனோம் அப்படின்னா நமக்கு மரியாதையே இருக்காது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. மாலத்தீவுடைய முன்னாள் அதிபராக இவர் வேணா இருக்கலாம், ஆனா மாலத்தீவுடைய இப்போதைய அதிபர் வந்து ஏதாவது இந்தியாவுக்கு ஆதரவாக ஏதாவது நல்ல விஷயமா எடுத்து முடிவு பண்ணாதான் நம்முடைய இந்தியர்களுக்கு பாதுகாப்பும் இருக்கும், இந்தியர்களுக்கு மரியாதையும் இருக்கும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது எக்ஸ் அதிபர் சொன்னதை வச்சு நாம அங்கே சுற்றுலா போறது நல்லதா கெட்டதா, இல்லை இனிமே மாலத்தீவே நமக்கு வேண்டாம், நமக்கு வந்து லட்சத்தீவு இருக்கு அங்கே போய்க்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, படைப்பிரிவுகளுக்கான பயிற்சி நடந்துட்டு வருது. இந்திய ராணுவம் தன்னுடைய பீரங்கி துப்பாக்கி சூடு திறனை அதிகரிக்க China வுடனான வடக்கு எல்லையில உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட மற்றும் தயாரிக்கப்பட்ட பினாக்கா மல்டிபிள் லான்ச் ராக்கெட் சிஸ்டத்தின் 2 புதிய படைப்பிரிவுகளை உயர்த்தும் செயல்முறையை தொடங்கியிருக்காங்க.
அனுமதிக்கப்பட்ட 6 பினாக்கா படைப்பிரிவுகளின் ஒரு பகுதியாக 214 மில்லிமீட்டர் மல்டி பேரல் ராக்கெட் ஏவுதல் அமைப்பு கிழக்கு லடாக்கில் இருக்கும் உண்மையான கட்டுப்பாட்டு கோடு வழியாக நடந்து வரும் எல்லை முட்டுக்கட்டைக்கு மத்தியில சீனாவுடனான வடக்கு எல்லைகளில் பயன்படுத்தப்படும். இந்த படைப்பிரிவுகளுக்கான பணியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த 6 மாசத்துல செயல்முறை முடிவடையும் அப்படின்னும் தற்போது இந்திய ராணுவம் பாகிஸ்தானுடனான மேற்கு எல்லையிலையும் சீனாவுடனான வடக்கு எல்லையிலையும் 4 பினாக்கா படைப்பிரிவுகள் செயல்பட்டுட்டு வருது. பீரங்கியில் ஒரு யூனிட் ரெஜிமெண்ட் அப்படின்னு அழைக்கப்படுது. 2018ஆம் ஆண்டுல பாதுகாப்பு அமைச்சகத்துடைய மிக உயர்ந்த முடிவெடுக்கும் அமைப்பு பாதுகாப்பு கையகப்படுத்துதல் கவுன்சில் 6 கூடுதல் பினாக்கா படைப்பிரிவுகளுக்கு அனுமதி வழங்குச்சு. 2020ஆம் ஆண்டுல அமைச்சகம் Bharat Earth Movers Limited, Tata Power Company Limited மற்றும் லார்சன் டூப்ரோவுடன் ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டது. தோராயமாக 2580 கோடி செலவுல பீரங்கி வந்து படையணிக்கு வழங்குவதற்காக இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. 6 படைப்பிரிவுகளும் 2024க்குள்ள உயர்த்தப்பட வேணும். இருந்தாலும் 2 மட்டுமே உயர்த்துவதற்கான செயல்முறை நடந்துட்டு வருவதாகவும் அடுத்த சில மாதங்களில் முடிவடையும் அப்படின்னு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த 6 பினாக்கா ரெஜிமெண்ட்கள் 114 லாஞ்சர்களை தன்னியக்க துப்பாக்கி இலக்கு மற்றும் பொசிஷனிங் சிஸ்டம் மற்றும் TPCL மற்றும் LNT ஆகியவற்றிலிருந்து வாங்கப்படும் 45 கட்டளை பதவிகளையும் 330 வாகனங்களையும் கொண்டிருக்காங்க. இது வந்து DRDO-னால உருவாக்கப்பட்டது. பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட் லாஞ்சர் அமைப்புகளை டாடா குழுமம் மற்றும் லார்சன் மற்றும் டூப்ரோ உள்ளிட்ட 2 முன்னணி தனியார் துறை நிறுவனங்களால் தயாரிக்கப்படுது. ஒவ்வொரு படைப்பிரிவிலையும் 6 பினாக்கா ஏவுகணைகள் கொண்ட 3 பேட்டரிகள் இருக்கு. ஒவ்வொன்றுமே 12 ராக்கெட்டுகளை 40 கிலோமீட்டர் வரைக்கும் 44 வினாடிகளில் செலுத்தும் திறன் கொண்டது. ரஷ்யாவை பூர்வீகமாக கொண்ட கிராண்ட் PM-21 rocket அமைப்பை படிப்படியாக அகற்றுவதை நோக்கமாக கொண்டு இந்திய ராணுவத்துக்கு பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட் ஏவுதல் அமைப்புகளுடைய 22 படைப்பிரிவுகள் தேவை. தானியங்கி துப்பாக்கி, நோக்குதல் மற்றும் பொருத்துதல் அமைப்புகள் போன்றவை இருக்கு. நீண்ட தூர ராக்கெட் பீரங்கிகளில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட பினாக்கா இந்திய ராணுவத்துடைய ஃபயர் பவர் ஆயுத களஞ்சியத்தில் பிரதானமாக இருக்கும். பினாக்கா அமைப்பு அப்படிங்கிறது முக்கியமான பகுதிகளில் இருக்கும் முக்கியமான இலக்குகளுக்கு எதிராக அதிக அளவிலான ஃபயர் பவரை விரைவாக வழங்குவதாகும். விரைவான பதிலளிப்பு திறன்கள் மற்றும் ஒப்பீட்டளவில் அதிக சுட்டி துல்லியம் ஆகியவற்றை கொண்டிருக்கு. இது குறுகிய காலக்கெடுவுக்குள்ள நேரத்தை உணர்திறன் கொண்ட எதிரி இலக்குகளை திறமையாக ஈடுபடுத்தும். அர்மேனியா அசர்பைஜான் மோதலுக்கு மத்தியில இந்தியா வந்து 2000 கோடி மதிப்புள்ள 4 பினாக்கா பேட்டரிகளை அர்மேனியாவுக்கு வந்து வழங்கினாங்க. இந்தோனேசியா மற்றும் நைஜீரியா உள்ளிட்ட பல நாடுகள் இந்த அமைப்புல ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா சொல்ல சொல்ல இந்தியா பேச்சை கேட்காம தெரியாம இந்தியாவுக்கு தெரியாம ரஷ்யாவுக்கு போய் இப்போ தவிக்கிறாங்க இந்தியர்கள். இதனால ஆக்ஷன்ல இறங்கியிருக்கு மத்திய அரசு. உக்ரைனுக்கு எதிரான போர்ல இந்தியர்களை வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவம் பயன்படுத்துவதாக புகார் எழுந்திருக்கும் நிலையில இது தொடர்பாக இந்தியா தன்னுடைய கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கு. மேலும் இந்தியர்களை மீட்கவும் உறுதியளிச்சிருக்காங்க. இந்தியாவிலிருந்து சுற்றுலா சென்றவர்களும் வேலைக்காக சென்றவர்களும் ரஷ்ய ராணுவத்தில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டு உக்ரைனுக்கு எதிராக போர்ல பயன்படுத்தப்பட்டு வருவதாக பரபரப்பான குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு.
குஜராத்தை சேர்ந்த ஹமில் மங்கூக்கியா என்ற வாலிபர் ட்ரோன் தாக்குதலின் போது உயிரிழந்தார். இதனை அடுத்து தான் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துச்சு. இது தொடர்பாக முகமது ஹப்சன் அப்படிங்கிற ஹைதராபாத்தை சேர்ந்த வாலிபரும் போர்ல உயிரிழந்தாரு. அது போக இந்தியர்கள் 7 பேர் ரஷ்ய ராணுவ உடையில தாங்கள் வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்டிருப்பதாக கூறி சமூக வலைதளத்தில் வெளியிட்ட வீடியோவும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. ரஷ்யாவில் 2 இந்தியர்கள் உயிரிழந்ததை அடுத்து சிபிஐ இது தொடர்பாக விசாரணையை தொடங்கினாங்க. இதுல நாடு முழுவதும் 7 நகரங்கள்ல நேற்று சோதனை நடந்தது. இந்த நிலையில தான் இந்த விவகாரம் தொடர்பாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதாவது போலி வாக்குறுதிகள் அளித்து வேலைக்கு ஆள் எடுத்து ரஷ்யாவுக்கு அனுப்பிய ஏஜென்ட்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை தொடங்கப்பட்டிருக்கு. ஆள் கடத்தல் வழக்கு அவர்களுக்கு எதிராக பதியப்பட்டிருக்கு. இந்தியர்களை உக்ரைனுக்கு எதிரான போர்ல வலுக்கட்டாயமாக பயன்படுத்தும் விவகாரத்துல ரஷ்யாவிடம் இந்திய அரசு தனது கவலையை தெரிவிச்சிருக்காங்க. ரஷ்ய ராணுவத்துக்கு உதவி செய்யும் பணியில ஈடுபட்டிருக்கும் இந்தியர்களை விரைவாக விடுவிக்கப்படுவதை உறுதி செய்வதில் இந்திய அரசு வந்து அர்ப்பணிப்புடன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக நேற்று வேலைவாய்ப்பு அப்படிங்கிற பெயர்ல ரஷ்ய உக்ரைன் பகுதிகளில் பணியாற்ற இந்தியர்களை அழைத்து சென்ற விசா கன்சல்டன்சி நிறுவனங்களுக்கு எதிராக சோதனை நடைபெற்றது. டெல்லி, திருவனந்தபுரம், மும்பை, அம்பாலா, சண்டிகர், மதுரை, சென்னை அப்படின்னு 7 நகரங்கள்ல இருக்கும் 10 இடங்கள்ல சோதனையானது நடைபெற்றது. இந்த நிலையில தான் ரஷ்யாவில் தவிக்கும் இந்தியர்களுக்கு ஆதரவாக ஆக்ஷன்ல இறங்கியிருக்காங்க மத்திய அரசு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.